ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான shawarma springroll recipe தாங்க பார்க்க போகிறோம். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு நம்ம springroll ஷீட் செஞ்சிடலாங்க. அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கேங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்துட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாவை வந்துட்டு நம்ம குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷமாவது நம்ம வந்து ஊற வைக்கணுங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம springroll ஷீட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் எல்லா மாவையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு springroll ஷீட்டோட சைஸ் வந்துட்டு இந்த அளவுக்கு மாவு இருந்தால் போதுங்க. இப்போ அந்த மாவு எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்னதாக ஒரு பூரி சைஸ் அளவுக்கு நகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சா போதுங்க. இதுக்கு மேலே பெருசாக தேய்க்க வேணாம், ஏன்னா நம்ம திரும்பவும் இதை தேய்க்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் மூணு இது தேய்ச்சி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு ஒரு இதை வந்துட்டு வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அது மேலே எண்ணெய் தடவிடலாம் ஃபுல்லாக. அதுக்கு மேலே இன்னொன்று இது தேய்ச்சதை வச்சுட்டு திரும்பவும் அது மேலே ஃபுல்லாக நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. திரும்பி அதுக்கு மேலே இன்னொன்று வச்சுக்கலாங்க. இப்போ மூணு இது நான் மொத்தமாக வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து திருப்பி தேய்க்க போகிறோங்க. இதுக்கு மேலே மாவு போட்டுட்டு நம்ம திரும்பியும் நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா தின்னாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சு. இதோட திக்னஸ் பாருங்கள், நல்லா சப்பாத்தி அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம தோசைக்கல்ல போட்டுடலாங்க. தோசைக்கல் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த சைடு ஒரு நிமிஷம், அந்த சைடு ஒரு நிமிஷம் திருப்பி போட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், தானே உளிஞ்சிட்டு வருங்க. இதில் வந்துட்டு நம்ம மூணு மாவு வச்சு தேய்ச்சிருக்கோம். பாருங்கள், இதுலேருந்து நமக்கு மூணு springroll ஷீட் வந்து கிடைக்கும். நான் தோசைக்கல்ல வச்சே உரிக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஆற விட்டு கூட உரிச்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட springroll ஷீட் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் மீதி இருக்கிற மாவில் எல்லா springroll ஷீட்டையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. பாருங்கள், கையை அடியில் வச்சா அப்படியே தெரியுது, நல்ல லேசாக தின்னாக சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நம்ம அதை எடுத்து வச்சுட்டு ஸ்டஃபிங் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாயை எடுத்துக்கலாங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது கூடயே வந்துட்டு மூணு கேரட் வந்து நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கேரட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டு வெந்து வரட்டுங்க. இப்போ கேரட் ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த டைம் வந்துட்டு நான் முட்டைக்கோஸ் வந்துட்டு ஒரு நூற்றம்பது கிராம் வந்துட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க.
அதையும் இப்போ சேர்த்துக்கலாங்க. அது கூட வந்துட்டு ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாங்க. காய் பார்க்குறக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வதங்கி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சோன்னு ஆயிருங்க. இப்போ இது கூடயே நான் ஒரே ஒரு கேப்சிகமும் சேர்த்துக்கிறேங்க. நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த காய்களுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து ஒரே நேரத்தில் இவ்வளோ காயெல்லாம் நிஜமாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோலாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க கட்டாயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காய் வதக்கும் போதே நம்ம வேணும்னா கூட சிக்கன் சேர்த்து வதக்கிக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மதியம் வச்ச கிரேவியில் எதுலையாவது லெஃப்ட் ஓவர் சிக்கன் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேங்க. காயெல்லாம் ஒரு அளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அப்போனா தான் அடியில் ஒட்டாமல் இருக்கும். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. எல்லாமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கினாதாங்க அந்த பச்சை ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லா கரெக்டான அளவுக்கு குக்காகி வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த டைம் வந்துட்டு நான் மயனேஸ் சேர்த்துக்கிறேங்க. மயனேஸ் வந்து நம்ம இஷ்டம்தாங்க, ஆனால் பார்த்து அளவாக சேருங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம்னு சொன்னோம்னா நம்ம ஷீட்டுக்குள்ளே வச்சு இந்த ரோல் பண்ணும்போது அந்த மயனேஸ் வந்துட்டு அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. எனக்கு ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் சேர்த்தேன், எனக்கு சரியாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் என்னோடய எல்லா ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரே ஒரு ஸ்ப்ரிங் ரோல் நான் உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் எடுத்துக்கலாங்க. அதில் தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க. நம்ம அதை வந்து கீழேருந்து ஒரு மடி, அப்புறம் ரெண்டு சைட்லேயும் ஒரு மடி மடிச்சுக்கலாங்க. மடிச்சுட்டு அப்படியே நல்லா ரோல் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ அதை அப்படியே விட்டோம்னு சொன்னோம்னா எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடுங்க. அதுக்காக நான் மைதாவும் தண்ணியும் போட்டு கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பேஸ்ட்டை வந்துட்டு ஒட்டி அப்படியே சீல் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா ஸ்ப்ரிங் ரோலையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எல்லா ஸ்ப்ரிங் ரோலையும் உள்ளே போட்டுடலாங்க. நம்ம ஸ்ப்ரிங் ரோலில் வேறு வேறு ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி shawarma மாதிரி ஸ்டஃபிங் வைக்கும்போது shawarma மாதிரி சூப்பராக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வந்துருச்சுங்க. நம்ம அடுத்தடுத்த பக்கம் பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த டைம் நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான spring roll, shawarma spring roll வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று உடச்சி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரொம்ப கிறிஸ்பியான shawarma ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.